மதுரையில நடந்த 39வது திருவிளையாடல் புராணத்தை பற்றி சிந்திப்போமா? மதுரையில தனபதி செட்டியார் என்று சொல்லக்கூடிய ஒரு செல்வந்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. இவருடைய மனைவி சுசிலை. இவர்கள் எவ்வளவோ அறச்செயல்களை செய்தும் இவர்களுக்கு ரொம்ப நாள குழந்தை இல்லை. அதனால தன்னுடைய தங்கையோட குழந்தைய தன்னுடைய பிள்ளைய போல நினைச்சு வளர்த்துட்டு வந்தாரு. ஒரு நாள் இவருடைய தங்கை இவரை பார்த்து, குழந்தை பாக்கியம் இல்லாத மலடுதானே என்று திட்டிவிட்டாள். இவர் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி தன்னுடைய சொத்துக்கள் முழுவதையும் குழந்தையின் பெயரிலே எழுதி வைத்துவிட்டு தன்னுடைய மனைவியை கூட்டிட்டு தேசாந்திரம் போயிட்டாரு. தங்கையோட பங்காளிகள் இவளை வஞ்சித்து சொத்துக்கள் பூராவையும் எடுத்துக்கொண்டு இவளையும் அடித்து விரட்டி விட்டார்கள். என்ன செய்வது அப்படின்னு தெரியாமல் நின்ற இவள் சுந்தரேஸ்வரர் ஆலயம் சென்று தன்னுடைய மகனோடு பொற்றாமரையில் குளித்து எம்பெருமான் சிவபெருமானை வணங்கி நின்றாள். அப்பந்தான் இறைவன் இவளுடைய கனவில் வந்து, நீ தைரியமாக உன்னுடைய பங்காளி வீட்டுக்குள்ள போய் சம, அப்போது அவர்கள் உன்னிடத்திலே சண்டைக்கு வருவார்கள், அவர்கள் நீதிமன்றத்துக்கு வழக்கு வந்து போகும், அப்போது நான் உனக்கு வந்து சாட்சி சொல்கின்றேன் என்று இறைவன் எம்பெருமான் சொல்லி மறையவே இவளும் ரொம்ப மகிழ்ச்சியோடு பங்காளி வீட்டுக்குள்ள போய் சமைச்சா. அங்கே இருந்தவர்கள் எல்லோரும் இவர்களை அடித்து உதைத்தார்கள். பொறுத்து கொண்டா. ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க, பொறுத்து கொண்டா. தன்னுடைய தமையனுக்கு செய்த பாவத்துக்குத்தான் நான் இதை அனுபவிக்கிறேன் அப்படின்னு நினைச்சா. இந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு போச்சு. அங்க போன அவ என்ன செய்வது அப்படின்னு தட்டு தடுமாறி போய் நின்னா. அப்பந்தான் இறைவன் எம்பெருமான் சொன்னது மாதிரி ஒரு கிழ வேதியராக அங்கே வந்து நின்னாரு. தன்னுடைய தங்கையோட குழந்தையை ஆற தழுவி தங்கையிடமும் நலம் விசாரிச்சாரு. என்ன நடந்து அப்படின்னு சொல்லி கேட்டாரு. நடந்தது எல்லாத்தையும் சொன்னாரு. அப்பந்தான் எம்பெருமான் கிழவேடத்தில் வந்த அவர் அங்கே வந்து நீதிமன்றத்திலே சொன்னாரு, என்னுடைய தங்கைக்கு சொத்துக்கள் பூராவும் எழுதி வைத்து விட்டு எனக்கு தேசாந்திரம் போக ஆசை இருந்ததுனால என்னுடைய மனைவியை கூட்டிட்டு நான் போயிட்டேன் அதன அப்படின்னு சொன்னாரு. அதற்கு என்ன சாட்சி இருக்கு அப்படின்னு அங்கே இருந்தவர்கள் கேட்டார்கள். அங்கே இருந்த சொத்துக்களின் விவரங்கள், நகைகளின் விவரங்கள் அனைத்தையும் இறைவன் எம்பெருமான் புட்டு புட்டு வைக்கவே அங்கே இருந்தவர்கள் நம்பிக்கொண்டார்கள். அதற்கு பிறகு இறைவன் இந்த சொத்துக்கள் அனைத்தையும் நீதிமன்றத்தினர் வந்து பாதுகாப்பாக வைத்துவிட்டு உரிய வயது வந்த பிறகு குழந்தையிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளவே அவ்வாறே நீதிமன்றத்தினர் செய்தனர். எம்பெருமான் சிவபெருமான் வயோதிக வேடமிட்டு வந்த அந்த நேரத்திலே காசியிலே தனபதி செட்டியாரை பார்த்தவர்கள் சிலர் இருந்த காரணத்தினாலே இங்கே வந்து வழக்குக்கு சாட்சி சொன்னது எம்பெருமான் சிவபெருமான் என்று அனைவரும் நம்பினார்கள். இறைவன் எம்பெருமான் அந்த கணமே மறைந்து விட்டார். இந்த வைசிய குல மகனுக்கு மாமனாக வந்து சாட்சி சொன்ன இந்த 39வது திருவிளையாடலை படிப்பவருக்கும் கேட்பவருக்கும் வழக்குகளில் வெற்றி பெற்று எல்லா நலன்களையும் பெறுவார்கள்.